ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் பழனி, பழனி மலை, பழனி மலை முருகர் கோவில் இதை பற்றியான வரலாறு ஆஹ், என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இது ஆக்சுவலாக இன்றைக்கி வந்த ஹிந்து நியூஸ் பேப்பருடைய ஒரு கிளிப்பிங் தான் இது. ஃபெய்த், இது ஒரு ஃபெய்த், ஒரு நம்பிக்கை சொல்லப்படுது. யூனிக்னஸ் ஆஃப் பழனி, பழனியுடைய தனித்தன்மை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Palani is the third among the six sacred abodes of Lord Muruga. அஹ் Palani வந்துட்டு ஆஹ், ஆறுபடை வீடுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, சிக்ஸ் சேக்ரெட் அபோர்ட்ஸ். சேக்ரெட்னா புனிதமான, புனித ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதில் பழனியும் ஒன்று. Palani refers to the shrine on top of the hill. எதை நம்ம பழனின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த மலையில் மலை உச்சியை தான் நம்ம வந்து ஆஹ், புனித ஸ்தலம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதைத்தான் பழனின்னு சொல்கிறோம். The one at the foot of the hill called Avinankudi has been praised by Nakkeerar. Nakkeerar என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆஹ், அந்த ஃபுட் ஹில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலை அடிவாரம், அதைத்தான் வந்து ஆவினன்குடி அப்படின்னு சொல்லிட்டு அதை அழை அழைச்சிருக்காரு. This is the uniqueness of Palani. இப்போ இந்த பழனியோட யூனிக்னஸ் என்னன்னு பாருங்கள். Two Muruga temples at the same place, said T Rajaratnam in a discourse. Rajaratnam அப்படிங்கிறவர் அவருடைய ஒரு பே அவர் ஒரு சொற்பொழிவில் சொல்லும்போது சொல்லியிருக்காரு, டூ முருகா டெம்பிள்ஸ், அங்கே ஒரே இடத்துல ரெண்டு முருகர் கோவில்கள் இருக்கு இருக்கான். In Akananuru the place is refer to as Podhini. அகநானூரில் இந்த இடத்த தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா போதினி அப்படின்னு சொல்லிட்டு இது குறிப்பிடப்பட்டிருக்கு. The region around Palani was called Aviyar Nadu and Vaikavur Nadu. இந்த அந்த பழனியை சுற்றி, அதாவது அந்த மலை உச்சி இருக்கு இல்லையா, அதுதான் பழனி. அந்த மலைக்கு கீழே அந்த பழனியை சுற்றி இருக்கக்கூடிய இடத்த ஆவியர் நாடு மற்றும் வைகவூர் நாடு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. It is said that because there were many fruit trees in the area, it became Palani. Palam is fruit in Tamil. அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல் ஏரியா ஃபுல்லாக பழங்கள் காய்க்கக்கூடிய மரங்களாக அதிகமாக இருந்ததுனால தான் அதுக்கு பேர் பழனி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு. Palani is in the Kongu region of Tamil Nadu and the temple was built by the Cheras. Palani வந்து கொங்கு ரீஜியன், கொங்கு மண்டலத்தில் அமைஞ்சிருக்கு. அந்த கோவிலை கட்டினது யாருன்னா சேரர்கள். Palani is called Girija, king of all hills. Palani அப்படிங்கிறது கிங் ஆஃப் ஆல் ஹில்ஸ். இதை எல்லா அனைத்து மலைகளிலேயே வந்துட்டு ஆஹ், பழனி மலை தான் ஒரு ராஜா அப்படின்னு, மலைகளுக்கெல்லாம் ராஜா அப்படின்னு அழைக்கப்படுது. At the hill temple Murugan gives darshan as an ascetic. அதாவது அந்த மலை கோவிலில் முருகன் ஒரு துறவியாக த தரிசனம் கொடுத்துட்ருக்காரு. தர்ஷன் அப்படின்னா தரிசனம். The story goes that sage Agastya asked Idumban to fetch two hills for him to worship. ஒரு இந்த கதை என்னன்னு கேட்டால், முனிவர், சேஜ்னா முனிவர், துறவின்னு சொல்லலாம். அகஸ்தியன், அகத்திய முனிவர் சொல்கிறோம் இல்லையா, அவர் இடும்பன் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து ரெண்டு மலைகளை நீ எனக்கு கொண்டு வா, நான் வந்து வழிபடுறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு Idumban strung the two hills to two ends of a pole. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு போல், போல்னால் ஒரு பெரிய ஒரு மரம் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மரத்தில் இந்த சைடு ஒரு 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 மலை, இந்த இந்த சைடு எண்டில் ஒரு மலையை கட்டி கோர்த்து அப்படியே அவர் கொண்டு வரார். And carried them to Pothigai hills where Agastya wanted them placed. அதை பொதிகை ஹில்ஸ்க்கு வந்து கொண்டு வராரு. அங்கே தான் அகஸ்தியா வந்து என்ன சொல்கிறாரு, அங்கே வை, இந்த மலையை அங்கே வை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். மலையை அங்கே வைக்க விரும்புகிறாரு. On the way Idumban rested at Palani and put the pole down. அதாவது அவர் சொன்னது எங்கே, பொதிகை ஹில்ஸ்க்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ ஆன் the வேல என்ன இருக்குது, இடும்பன் வந்து அந்த கொண்டு வந்த அந்த மலைகளை கீழே வைக்கிறார். அந்த இடத்துக்கு பேர் பழனி. அந்த இடத்த தான் பழனி நம்ம இப்போ கூப்பிட்றோம். புட் the pole down, இந்த கீழே வைக்கிறார் ஓய்வு எடுக்கிறதுக்காக. When he later tried to lift the pole he could not. அப்போது கொஞ்ச நேரம் கழித்து ரெஸ்டெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் இப்படி தூக்கலான்னு தூக்கும் பொழுது அதை அவர்னால அதை வந்து தூக்க முடியல. அதை he found a little boy dressed like an ascetic on top of the hills. அப்போ தான் எதனால் தூக்க முடியல அப்படின்னு பார்த்தா, அந்த அவர் வச்ச அந்த கீழே வச்சார் இல்லையா, அந்த மலையில் மேலே ஒரு சின்ன பையன் ஒரு துறவி மாதிரி உடை அணிஞ்சு அவன் வந்து அந்த மலை மேலே நின்றுருக்கான். He felt the boy was somehow responsible for his inability to lift the hills. அப்போ அவர் உணர்றாரு, இந்த பையன் அந்த மலையில் ஏறி நின்றுட்டுனால தான் நம்மளால் அந்த மலையை தூக்க முடியல, அதுக்கு இவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உணர்றாரு. Then ordered the boy to step down. கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு வந்து ஆர்டர் பண்ணுறாரு. But the boy who was none other than Murugan refused. ஆனால் அந்த பையன் வேறு யாரும் இல்லை, முருகன். ஆனால் அவன் வந்து இறங்கி வர்றதுக்கு மறுத்துட்டார். Idumban challenge Murugan and was killed. அப்போ இடும்பன் வந்து முருகன் முருகன்கிட்டயே வந்து சேலஞ்சு விட்றாரு, சவால் விடுறாரு. ஆனால் என்ன இது, முருகன் வந்து அவரை கொன்றுறாரு, இடும்பனை வந்து கொன்றுறார். But Murugan took pity on Idumban's wife Idumbi and revived Idumban who prayed for the boon of serving Murugan. அப்போது அவ முருகன் வந்து ஐயோ இப்படி கொண்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. எதனால் அப்படின்னா, இடும்பனுடைய ஒய்ஃப் அவங்களுடைய பேர் என்னென்னா இடும்பி, அவங்கள பார்த்து ரொம்ப பரிதாபப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, இடும்பனை வந்து மறுபடியும் ரிவைவ்டு அப்படின்னா மறுபடியும் உயிர்ப்பிக்கிறது, மறுபடியும் வந்து இடும்பனை வந்து உயிர் பிழைக்க வைக்கிறாரு. அப்போது இடும்பன் என்ன பண்ணுறாரு? Who prayed for the boon of serving Murugan. அப்போது ஒரு அவர் வந்து ப்ரே பண்ணுறார், எனக்கு ஒரு வரம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணுறாரு. என்ன வரம் அப்படின்னா முருகனுக்கு வந்து சேவை செய்கிறது, சர்விங் முருகன், முருகனுக்கு சேவை செய்கிறதுக்கு எனக்கு வந்து உனக்கு சேவை செய்கிறதுக்கு வரம் கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அதனால் அவர் வந்து உய் மீண்டும் வந்து உயிர்ப்பிக்கிறார் அவரை. Murugan granted him the boon and there is a separate sannidhi shrine for Idumban at the hill temple. அதனால் என்ன பண்ணுறாரு, முருகனும் வந்து அந்த வர ஒரு வரத்தை, பூன்னா வரம், அந்த வரத்தை கொடுத்துட்றாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா there is a separate sannidhi, Idumban இடும்பனுக்காகவே தனியாக ஒரு சந்நிதி ஷ்ரைன், அந்த புனித ஸ்தலம் வந்து இடும்பன் இடும்பனுக்காக இருக்குது. அந்த ஹில் டெம்பிள், அதாவது அந்த மலைக்கோவிலில் இருக்குது. The practice of carrying kavadi, அதாவது காவடி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த a wooden ark supported by a pole. இப்போ பாருங்கள், காவடி போகும்போது த இந்த மயிலர்கள்லாம் வச்சுட்டு ஒரு ஆர்க் மாதிரி ஒரு வளைய மாட்டம் இருக்கும் இல்லையா, அதை தோளில் வச்சுட்டு போகிறாங்கல்ல, அது ஒரு போல் சென்டரில் இருக்குது, அது மேலே வளைய மாட்டம் இருக்குது. அதில் தான் வந்து அது அது வந்து பார்த்திங்கன்னா மயிலிறகால் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அது எதுக்காக கொண்டு போகிறாங்க அப்படின்னா இதுக்காக தான். எப்படி இடும்பன் வந்து மலையை ரெண்டு பக்கம் போலில் கொண்டு வந்தார் இல்லையா, அதை அதை இது பண்ணுறதுக்காக தான் இப்படி இந்த ப்ராக்டிஸே ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த மாதிரியான வழக்கம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அந்த ப்ராக்டிஸ் பாருங்கள். The practice of carrying kavadi is popular in Palani because Idumban had carried the two hills on a pole. So அவர் கொண்டு வந்தார் இல்லையா, அதனால தான் இப்போ நம்மெல்லாம் காவடி போகும்போது பக்தர்கள் எல்லாருமே அந்த மயிலர்களால் சேர்ந்த அந்த ஆர்க்கு மாதிரி இருந்த காவடின்னு சொல்கிறதே அதுதான். அதை கொண்டு போகிறதுக்கான காரணமே இடும்பன்னால தான் இந்த ப்ராக்டிஸே ஸ்டார்ட் ஆகிருக்கு. Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.